உங்கள் மனம் ஓயாமல் திரிந்தபடி இருக்கிறது. தான் செவிமடுக்கின்ற ஒவ்வொன்றுக்கும் தன் சொந்த வண்ணத்தை தந்து கொண்டிருக்கிறது. உங்கள் மனம் உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் உங்கள் மனம் உங்களை புத்திசாலி ஆக்கி கொண்டிருக்கிறது என நீங்கள் நினைக்கிறீர்கள். நான் சேவையை கற்பிப்பதில்லை, சுயநலத்தை கற்பிக்கிறேன். நான் பிறருக்கு போய் சேவை செய் என்று சொல்வதில்லை. உன்னால் செய்யவும் இயலாது. நீ செய்தாலும் தவறு நடந்துவிடும். நீ சேவை செய்ய செல்கிறாய், ஆனால் காயப்படுத்தி திரும்புவாய். நீ ஆக்கப்பூர்வமாக ஏதோ செய்ய செல்வாய், ஆனால் அழித்துவிட்டு வருவாய். நீயே தவறாக இருக்கும்போது எது செய்தாலும் தவறாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் இறைவனின் பிரதிநிதி. அதனால் ஒவ்வொரு மனிதனையும் நேசியுங்கள், வழிபடுங்கள், மதியுங்கள். அவனுக்கு என்ன செய்தாலும் அதை ஓர் அழுத்தமான பணிவோடு செய்யுங்கள். அப்படி செய்தால் நீங்கள் உதவி செய்வதை விட உங்களுக்கு அதிக உதவி கிடைக்கும். அவர்களை விட நீங்கள் அதிகம் வளர்வீர்கள். ஓஷோ கூறுகிறார், பிரார்த்தனை ஒரு நாடகம். எனவே நீங்கள் ஒரு கோவிலுக்கு சென்றால், நீங்கள் மிகவும் தீவிரமானவராக இருந்தால் நீங்கள் கோவிலை இழக்க நேரிடும். சிரிக்க, ரசிக்க, கொண்டாட கோவிலுக்கு செல். திருமணம் என்பது புத்தியின் முடிவு. காதல் என்பது முற்றிலும் வேறுபட்ட விஷயம். அதற்கும் அறிவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தியானம் எப்படி எண்ணமின்மையோ அதுபோலவே அன்பும் இருக்கிறது. உண்மையில் தியானம் மற்றும் காதல் கிட்டத்தட்ட ஒரே அனுபவத்தின் இரண்டு பெயர்கள். நீங்கள் கடவுளை பற்றி யூகித்து கொண்டு இருக்கிறீர்கள், விவாதித்து கொண்டு இருக்கிறீர்கள், அனுமானித்து கொண்டு இருக்கிறீர்கள், சண்டை போட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அவரை அனுபவித்து பார்ப்பதற்கு உங்களுக்கு முடிவதில்லை. இப்போதுள்ள வாழ்வில் நீங்கள் என்னவெல்லாம் செய்கிறீர்களோ அதுவே உங்கள் எதிர்காலத்தை அதன் தொடர் விளைவாக உண்டாக்குகிறது. இன்றிலிருந்துதான் நாளை பிறக்கும். இந்த கணத்திலிருந்துதான் அடுத்த கணம் பிறக்கும். திருமணம் என்பது ஒரு சூதாட்டம். அதில் தாயம் விழுந்தவன் மட்டுமே அதிர்ஷ்டசாலி. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அனைவருக்கும் சாத்தியமற்றது.